T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் நைலோன் ஃபிஷ்நெட் நிறுவனத்தினர். விலங்குகளின் தொல்லைகளிலிருந்து அனைத்து விதமான விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்கு தேவையான நெட் வகைகளையும், கரப்பந்தாட்டம் மற்றும் கிரிக்கெட் போன்ற விளையாட்டரங்குகளுக்கு தேவையான நெட் வகைகள் மற்றும் வளர்ப்பு மீன் தாங்கிகளுக்கு தேவையான நெட் வகைகள் மற்றும் கிணறுகள் போன்ற நீர் தாங்கிகளை மூடுவதற்காக பாதுகாப்புக்காக போடப்படும் பலவிதமான நெட் வகைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் மீன் பிடிப்பதற்கு தேவையான வீச்சு வலை, கட்டு வலை போன்றவற்றோடு அனைத்து விதமான மீன்பிடி உபகரணங்களையும் தரமானதாகவும் நம்பிக்கையுடனும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள முடிவதோடு இலங்கையில் எப்பாகத்தில் இருப்பவர்களுக்கும் விநியோகம் செய்வதற்கான அனைத்து வசதிகளையும் பெற்ற ஒரே ஒரு நிறுவனம் நைலோன் ஃபிஷ்நெட். தம்புள்ள வீதி, இப்பகமுவ இப்பகமுவ ஆதர்ஷ மகாவித்யாலய மைதானத்திற்கு அருகாமையில். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஐந்து ஆறு ஏழு பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஒன்பது இரண்டு எட்டு இரண்டு மூன்று ஏழு ஒன்று.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று நாங்கள் பாடசாலை ஒரு சமூக நிறுவனம் என்ற வகையில் இந்த சொற்பொழிவை நிகழ்த்தலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் உண்மையில் சமூகத்திலே காணப்படுகின்ற நிறுவனங்களை நாங்கள் பொது நிறுவனங்கள் அல்லது பொது இடங்கள், தனியார் இடங்கள் என்றுதான் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் நான் கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க விரும்புகின்றேன். இந்த பொது இடங்கள் என்று வரையறுக்கின்ற இடங்களை பொறுத்தவரை பொது இடங்கள் அல்லது பொது நிறுவனங்கள், பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன், அடுத்தது சமூக நிறுவனங்கள், சோசியல் இன்ஸ்டிடியூஷன் என்ற இரண்டு வகையாக பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். அந்த வகையில் உண்மையில் பொது நிறுவனங்களை பொறுத்தவரையில் அது எல்லோருக்கும் சொந்தமானது, அதை எல்லோரும் பயன்படுத்த முடியும் அல்லது அல்ல எல்லோரும் பயன்படுத்துவார்கள், எல்லோரும் பாதுகாக்க வேண்டும், இன மத மொழி வேறுபாடு கிடையாது என்ற ஒரு பார்வை இருக்கின்றது. ஆனால் சமூக நிறுவனங்களை பொறுத்தளவில் அது ஒரு இனம் சார்ந்த அல்லது மதம் சார்ந்த அல்லது மொழிக்குரியதாக காணப்படுகின்றது. அந்த அந்த கன்செப்டிலே தான் இலங்கையிலும் கூட பாடசாலைகள் இன ரீதியான பாடசாலை பாடசாலைகளாக பிரித்து நோக்கப்படுகின்றது. அரசாங்கமுமே அந்த வகையில் பாடசாலைகளை இன ரீதியாக ஒரு சமூகத்துக்குரிய அடையாளமாக, சமயத்துக்குரிய பாடசாலைகளாக பிரித்திருப்பதை நாங்கள் காணலாம்.
சமூகத்தில் காணப்படும் இரண்டு பிரதான சமூக நிறுவனங்கள் இருக்கின்றது. ஒன்று பள்ளி வாயில்கள் எங்களுடைய சமூகத்தை பொறுத்தளவில், அடுத்தது பாடசாலை. உண்மையில் இந்த இரண்டு நிறுவனங்களையும் இரண்டு கண்கள் என்று கூட குறிப்பிடலாம். உண்மையில் ஒரு கண்ணை முக்கியத்துவப்படுத்தி இன்னொரு கண்ணை ஒரு காலமும் மனிதன் புறக்கணிக்க மாட்டான் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே இரண்டு கண்களுக்கும் இஸ்லாமிய சமூகம் சமனான முக்கியத்துவம் கொடுக்கின்றதா என்று நாங்கள் பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை என்ற பதிலே எமக்கு கிடைக்கின்றது. அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, மார்க்கத்தை நாங்கள் பிழையாக விளங்கி கொண்டமை அல்லது சரியாக விளங்காமை போன்ற காரணங்களை நான் குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் நான் அறிந்த வகையில் குர்ஆன் ஹதீஸ் எங்கேயுமே அல்லாஹ் தாலாவோ அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ கல்வியை மார்க்கத்தின் கல்வி, உலக கல்வி என்று பிரித்த வசனங்களை காண கிடைக்க முடியாது இருக்கின்றது. நாங்கள் குர்ஆனை பார்க்கின்ற போது இல்மன் நாஃபியா, குர்ஆன் ஹதீஸிலே வருகின்ற அந்த சொற்பிரயோகத்தை பார்க்கின்ற போது பிரயோசனமான கல்வி என்ற வார்த்தை பிரயோகங்கள் தான் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். எனவேதான் கல்வி என்பது பிரயோசனமாக, அது இந்த உலகத்தில் உலகத்துக்கும் பிரயோசனம் அளிக்க வேண்டும், மறுமைக்கும் பிரயோசனம் அளிக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போதுதான் அதை கல்வியாக கொள்ள முடியும். உண்மையில் நாங்கள் தற்காலத்தில் பள்ளி வாயில்களா அல்லது பாடசாலையா முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று என்னிடம் கேட்டால் நிச்சயமாக பாடசாலை என்றே நான் கூறுவேன். ஏனென்றால் எந்த பள்ளி வாயிலிலும் எழுத வாசிக்க கற்பிக்கப்படுவதில்லை, எண்கணிதம் கற்பிக்கப்படுவதில்லை. பள்ளி வாயில்களில் செய்யப்படும் அத்தனை அமல்களையும் செய்வதற்கான அடிப்படை அறிவையும் திறனையும் மனப்பாங்கையும் கொடுப்பது பாடசாலை. பாடசாலையிலிருந்தே ஒருவன் இதற்கான அனுபவத்தையும் அறிவையும் கற்றுக்கொள்கின்றான். எனவேதான் பள்ளி வாயில்கள் பாட ஒரு சமூகத்தின் முன்னுரிமை நிறுவனம் என்ற அடிப்படையில் பாடசாலைகளை முன் அபிவிருத்தி செய்வதற்கு முன்வர வேண்டும். ஏனென்று சொன்னால் பள்ளி வாயில்களுக்கு நிறைய வளங்கள் காணப்படுகின்றன. பள்ளி வாயில்கள் கேட்டுக்கொண்டால் பல தனவந்தர்கள் அல்லது பொதுமக்கள் கூட நல்ல பல விடயங்களை செய்வதற்கு முன் வருகின்றார்கள். எனவே ஒரு நிறுவனமான பள்ளிவாயல் மற்ற நிறுவனமான பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பாடசாலை என்பது ஒரு அரச நிறுவனம். அதை அபிவிருத்தி செய்வதும் நிர்வகிப்பதும் அரசாங்கத்தினுடைய வேலை. அதில் எமக்கு எந்த பங்கும் இல்லை என்று எந்த சமூகம் நினைக்கின்றதோ அதை பின்தங்கிய சமூகமாகவே காணப்படும். உண்மையில் ஒரு சமூகத்துக்கு தேவையான மனித வளத்தை உருவாக்குகின்ற பணியை, அந்த முதன்மையானதும் முதலாவதுமான பணியை செய்கின்றது பாடசாலையாகும்.
பல்கலைக்கழகங்கள் அல்லது வேறு வேறு நிறுவனங்கள் உயர் தொழில் சார்ந்து அல்லது உயர் கல்வி சார்ந்து மனிதர்களை உருவாக்குகின்ற போதும் அதற்கான அடித்தளத்தை ஒரு மனிதன் பாடசாலையிலிருந்தே பெற்றுக்கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு சமூகத்துக்கு தேவையான ஆசிரியர்களாக இருக்கலாம், அல்லது வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், இன்னொரு என்ன துறை சார்ந்தவர்கள், வல்லுநர்கள் போன்றவற்றை பாடசாலையில் இடப்படும் அத்திவாரத்தின் மூலமே ஒரு சமூகம் உருவாக்கி கொள்ள முடியும். இத்தனையும் ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஒரு சமூகத்துக்கு தேவையான நல்ல மனிதர்களை உருவாக்குகின்ற பணியை கூட ஒரு பாடசாலையே மேற்கொள்வதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவேதான் பாடசாலையிலிருந்து வெளிவருகின்ற அவுட்புட், வெளியீடு நல்லதாக இருக்க வேண்டும். எந்த காலமெல்லாம் பாடசாலையிலிருந்து வருகின்ற வெளியீடுகள் நல்லதாக இருக்கின்றதோ அந்த அக்காலம் முழுவதும் அந்த சமூகம் நல்லதாகவே இருக்கும். எனவேதான் சமூகத்தால் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய அல்லது ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய ஒரு நிறுவனமாக பாடசாலை காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் கேட்கலாம், பாடசாலைக்கு நாம் எவ்வாறு உதவ முடியும் என்று கேட்கலாம். அந்த வகையில் உங் முதலாவதாக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எங்களுக்கு அண்மித்த பாடசாலையில் சேர்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. நாங்கள் பிரபல்யமான பாடசாலைகளை நோக்கி பிள்ளைகளை நகர்த்தாமல் நாங்கள் எங்களுடைய அண்மையில் உள்ள பாடசாலைகளில் பிள்ளைகளை சேர்த்து அந்த பாடசாலையை பிரபல்யப்படுத்துவதற்கே அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சமூகம் முன்வர வேண்டும். உண்மையில் பாடசாலையில் பிள்ளைகளை சேர்ப்பது மாத்திரமல்லாது பாடசாலைக்கு தொடராக பிள்ளைகளை அனுப்பி வைக்க வைக்க வேண்டும், முறையாக அனுப்பி வைக்க வேண்டும். அதே போன்று கற்றல் கற்பித்தல் வசதிகளையும் பாடசாலைக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இது தவிர மின்சாரம், குடிநீர், மலசல கூட வசதிகள், வகுப்பறை வசதிகள், சுற்றுமதில் போன்ற பல அடிப்படையான விடயங்களையும் சமூகத்தில் உள்ள தனி மனிதர்களும் அந்த சமூகத்தில் உள்ள ஏனைய நிறுவனங்களும் பாடசாலைக்கு செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதே போன்றுதான் தேவை ஏற்படுகின்ற போதெல்லாம் பாடசாலையோடு நாங்கள் தொடர்பை சிறப்பான தொடர்புகளை பேணி பாடசாலைக்கு சிரமதான மற்றும் துப்புரவு பணிகளை செய்து கொடுக்க முன்வர வேண்டும். அதே போன்று பாடசாலை சூழலை அழகுபடுத்தவும் தூய்மை தூய்மையாக பேணவும் நாங்கள் முன்வர வேண்டும். உண்மையில் ஆஹ் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தேவையான கற்றல் கற்பித்தல் சாதனங்களை பெற்றுக் கொடுக்கவும் நாங்கள் முன்வர வேண்டும். பாடசாலை நிறுவனத்துக்கு இடையூறு இல்லாமலும் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டியதும் ஒரு சமூகத்தினுடைய தலையாய கடமையாகும். எனவேதான் இறுதியாக சமூக நிறுவனமான பாடசாலையை கட்டி எழுப்புவோம், கட்டி காப்போம், முன்னோக்கி கொண்டு செல்வோம் என கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அல்லாவுக்கும் T N S media நிறுவனத்திற்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.